Game changer luck YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் லக்ஷ்மி தேவி. நம்முடைய பெயர் அப்படின்பது நம்மளுடைய தனிப்பட்ட அடையாளம். பெயர் அப்படின்றது வந்து நம்மளுடைய பேரண்ட் நம்மளுக்கு வைக்கிறாங்க, இல்லை நம்மளை விரும்பி மாற்றிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம ஜாதகத்தில் எந்த கிரகம் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரக காரகத்துவ அடிப்படையில் தான் நம்முடைய பெயரே இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில் டீஃபால்ட்டாக சில சம்பவங்கள் நடக்குது இல்லையா, அது எல்லாமே வந்து அந்த பெயரை அடிப்படையாக கொண்டு தான் நடக்கும். ஓகேவா? நம்ம வேத ஜோதிடத்தில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அதன் அடிப்படையில் குழந்தைகளுக்கு நம்ம பேர் வைக்கிறோம். பட் நான் சொல்லக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய எழுத்துக்களுக்கு ஒரு ஒரு கிரகங்களை நம்ம கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட எழுத்துக்கள்லாம் என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். அதாவது A, I, J, Q, Y இந்த எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட எழுத்துக்கள். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுடைய பெயர் வந்து அஜய் இருக்கலாம், அஜித் இருக்கலாம், ஜெகன் இருக்கலாம், ஜெகதீஷ் இருக்கலாம், ஒய்னா யுவராணி, யுவஸ்ரீ, அந்த மாதிரி வரக்கூடிய பெயர்கள். அதான் ஸ்டார்டிங் லெட்டர் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வரணும். ஐனா இளையரசு, அந்த மாதிரி வரக்கூடிய பெயர்கள். ஸோ கியூ வந்து மோஸ்ட்லி நம்ம இதில் வந்து வராது. இந்த மாதிரியான பெயர்கள் இருந்ததுன்னா நான் சொல்கிற சில விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் டீஃபால்ட்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகம் காட்டணுன்ற அவசியமே கிடையாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நான் சூரியனுடைய ஆதிக்கம் கொண்ட எழுத்துன்னு சொல்லிட்டேன் இல்லையா, உங்கள் லக்னத்தில் சூரியன் இருக்கும். அப்படி இல்லைன்னா லக்னத்தை சூரியன் பார்க்கும், லக்னாதிபதி கூட சூரியன் சேர்ந்திருக்கும், இல்லை லக்னாதிபதியோட சூரியன் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். சிம்ம ராசி சிம்ம லக்னம் கனெக்ஷன்ல இருக்கும். அடுத்து பார்க்கும்பொழுது சூரியனுடைய நட்சத்திரங்களான இந்த கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் இந்த நட்சத்திரம் கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாம சூரிய தோஷம் கொண்ட நட்சத்திரங்கள் அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி இந்த நட்சத்திர பதிவு கொண்ட கர்ம பதிவுகள் உங்க ஜாதகத்துல இருக்கும். ஸோ இந்த நான் சொன்ன ஆஸ்பெக்ட்ல தான் உங்களுடைய ஹாரோஸ்கோப் இருக்கும். அப்படி பார்க்கும் பொழுது உங்க லக்னத்தோடும், அதாவது உங்க ஜாதகத்துல ரொம்ப க்ளோஸ்லி கனெக்டடா அந்த சூரியன் அப்படின்ற ஒரு கிரகம் வந்து இருக்கும். இந்த வந்து என்ன விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ சூரியனுடைய ஆதிக்கத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. சூரியனுடைய ஆதிக்கம் என்னும் பொழுது பேசிக்காவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ஃபிடென்ட் வந்து பக்காவா இருக்கும். எந்த விஷயத்தையுமே நான் முடிச்சு காட்டுவேன், நான் ஜெயிச்சு காட்டுவேன், நான் செய்வேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் தான் வந்து உங்களுக்குள்ள ஜென்ரலி இருக்கும். அப்போது மற்றவங்க கிட்ட இருந்து பார்க்கும்பொழுது நீங்கள் கொஞ்சம் தனித்துவமாக தெரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். கொஞ்சம் ஈஸியாக மிங்கிள் ஆகாமல் உங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் வச்சுட்டு அதுக்குள்ளே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், தன்னை முன்னிலைப்படுத்திக்கக்கூடிய விஷயங்களை செய்யறது, ஒரு ஹெல்ப்புனா ஓடி போயிட்டு அவங்களுக்கு செய்யறது, அதுவும் ரொம்ப வந்து எளிய மக்கள் அப்படின்னா ஓடி சென்று உதவுவதில் முதல் ஆளாக நீங்கள் இருப்பீர்கள். கர்வம் இருக்கும், கொஞ்சம் ஆணவ குணம் இருக்கும். எதையுமே வந்து பகட்டாக தன்னை வெளிப்படுத்திக்கணும், நல்லா ஒரு பிரகாசமாக தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணங்கள், செயல்பாடுகள் தான் உங்களுடைய ஆட்டிடியூடாகவே இருக்கும்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ, பட் நீங்கள் வந்து உங்களை அவுட்புட் பண்ணும் பொழுது எல்லாமே என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி தான் வந்து உங்களை எக்ஸ்போஸே நீங்கள் பண்ணுவீங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து காம்ப்ரமைஸ் ஆக மாட்டீங்க மற்றவங்க கூட. பட்டு அதே நேரத்தில் பார்க்கும் பொழுது ஒரு நல்ல விஷயம் வந்து சிவ வழிபாடு சார்ந்த விஷயங்கள், வழிபாடு சார்ந்த விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ஆர்வங்கள் வந்து அதிகமாக இருக்கும். உங்கள் ஃபேமிலியில் பார்க்கும் பொழுது அரசாங்க ஆதரவு கொண்டவர்கள், அரசியல் ஆதாயம் கொண்டவர்கள், அந்த மாதிரி அரசு சார்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், மெடிக்கல் சார்ந்த செக்டாரில் இருக்கக்கூடியவங்க, நர்சிங் மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலும் சுய தொழில் சார்ந்த தொழில்களும் இவங்க செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே வந்து நீங்கள் இந்த பெயருடைய ஆரம்ப எழுத்தை சொல்லி வச்சே நம்ம வந்து இதெல்லாம் சொல்லிடலாம். சரி, நீங்கள் சொல்லலாம், இப்போ நீங்கள் சொன்ன ஆஸ்பெக்ட்லாம் ஒன்றும் என்னுடைய ஜாதகத்தில் இல்லை அப்படின்னா இதுக்கு இன்னொரு ஆஸ்பெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விதியன் மதியன், அதாவது உங்கள் பிறந்த தேதி வரும் இல்லையா, அது வந்து 1 19 அந்த ஒரு நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது 1 19, இன்னொன்று சூரியனுடைய நம்பர் வந்து பார்க்கும்பொழுது 10, இந்த ஒரு கனெக்டிவிட்டி வந்து வந்துடும் உங்களுக்கு. எனிஹவ் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து சூரியனுடைய ஆதிக்கம் தான். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னெல்லாம் நம்ம செய்யலாம். செய்யறது வந்து எப்பயுமே நான் சொல்லுவேன், சூரியனுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் கண்டிப்பாக சூரிய வழிபாடு அப்படின்றத தினமும் செய்யணும். அதுவும் குறிப்பாக சூரிய ஓரையில் செய்யணும். பிரதோஷ கால வழிபாடுகள் உங்கள் வாழ்க்கையை வந்து மேலும் உயர்த்தக்கூடியதாக அமையும். பேசிக்காகவே உங்களுக்கு வந்து அதெல்லாம் ஆர்வங்கள் இருக்கும். சிவ வழிபாடு நீங்கள் பேசிக்காகவே செய்யக்கூடிய நபராக தான் நீங்கள் இருப்பீங்க. வில்வம் பூ கொண்டு அர்ச்சனை செய்யறது, அந்த மாதிரியான வழிபாடுகள் செய்யறது ரொம்ப உகந்ததாக இருக்கும். அடுத்து பார்க்கும்பொழுது ரொம்ப எளிய மக்கள் இருப்பாங்க இல்லைங்களா, உதவிக்கே ஆள் இல்லாமல் இருக்கக்கூடிய மிக எளிய மக்களுக்கு ஓடி சென்று உதவக்கூடிய தன்மை வந்து உங்ககிட்ட இருக்கும். பட் அந்த தன்மையை வந்து இன்னும் நீங்கள் அதிகரிச்சுக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட் நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக மாறி சில கௌரவ பங்கத்தையும் இழப்புகளையும் அரசாங்க வழி பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும். அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அரசியல் சார்ந்த விஷயங்களையும் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மாட்டிக்கிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். தந்தை அப்படின்றவர் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு மிக முக்கிய பங்களிப்பாக இருப்பாரா, அப்படி இல்லைன்னா வந்து சுத்தமாக அவருடைய பங்களிப்பே இல்லாமல் இருப்பாரா அப்படின்றது உங்களுடைய ரெண்டு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜில் அந்த தந்தை ஸ்தானம் வந்து உங்களுக்கு இருக்கும். அது உங்களுடைய பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்க்கும்பொழுது தான் தெளிவாக சொல்ல முடியும். ஓகேவா? இது மாதிரி விஷயங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது நீங்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை அது வந்து அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ணாதீங்க. இது வந்து நீங்கள் உங்களை அதிகமாக எக்ஸ்போஸ் பண்ண பண்ண, அதாவது என்ன சொல்றதுன்னா, சூரியன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து விளம்பரம் தேவையில்லை தான். அதனால வந்து உங்களை வந்து சுய பிரகடனம் படுத்திக்கும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் இழக்கிறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இதில் வந்து ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கொஞ்சம் வந்து கண் சார்ந்த பிரச்சனைகளும், இதயம் தொடர்பான ப்ராப்ளம்ஸ் வர்றது, பேக் போன் பிரச்சனை வர்றது, ஹெட்டேக், மண்டை சூடாகி ரொம்ப திங்கிங்கில் அந்த ஒரு ஹெட்டேக் ப்ராப்ளம் வர்றது, இதெல்லாம் பேசிக்காக உங்களுக்கு ஹெல்த் சார்ந்த விஷயத்தில் ப்ராப்ளம்ஸ் உண்டு. இதை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து ஏற்புடையதாக அமையும். சரி, ஓகே. இந்த இந்த நான் சொன்ன இந்த பேட்டர்ன் வருது இல்லையா, AIJQY, இதில் ஆரம்ப எழுத்தாக கொண்ட நீங்கள் யாருக்கு வசியமாவீர்கள், யார் உங்களுக்கு வசியமாக வருவார்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது கடக ராசி கடக லக்னம், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம், இவங்கெல்லாம் வந்து ஒரு வகையில் அவங்க கூட வந்து கனெக்டட் ஆயிடுவாங்க. நெக்ஸ்ட் பார்க்கும்பொழுது இந்த பேட்டர்ன், நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து CGLS, அதாவது வந்து பேருடைய ஆரம்ப எழுத்து, அவங்களுடைய ஆரம்ப எழுத்து எஸ்ல ஆரம்பிக்கிறது, எல்ல ஆரம்பிக்கிறது, சில ஆரம்பிக்கிறது, ஜில ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எழுத்துக்கள் கொண்ட நபர்களும் உங்களுக்கு வசியமாவார்கள். இவங்களோட வந்து நன்மைகள் உண்டு உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா வந்து குருவுடைய ராசி லக்னங்களை சேர்ந்தவர்கள், அதாவது மீன ராசி, தனுசு ராசி, இதோட லக்ன ராசியோட கனெக்டட்ல இருக்கிறவங்க, புரட்டாதி நட்சத்திரம் சம்மந்தப்பட்டவங்க, விஷாகம், புனர்பூசம் சம்மந்தப்பட்டவங்கலாம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில உங்க கூட க்ளோஸ்லி கனெக்டடாக இருப்பாங்க. மேக்சிமம் நீங்கள் வேணா செக் பண்ணி பாருங்க, உங்க நண்பர்கள் வட்டாரத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய நபர்களில் இவங்கெல்லாம் வந்து கனெக்ஷன்ல வந்துருவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகேவா? இது எல்லாமே வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய பெயர், முழு பெயருக்கும் ஒரு பலன் இருக்கு, புரியுதுங்களா? நம்ம ஒரு ஃபர்ஸ்ட் எழுத்து மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் வேற எந்த எதுவும் ஆஸ்பெக்ட்டுமே உங்களுடைய ஜாதகம் தெரியாது, உங்களுடைய மொத்த பெயர்லாம் நான் சொல்லலை. பட் அந்த முதல் எழுத்து வச்சே வந்து உங்களுக்கு ஆன பலன்களை நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமா இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு சரியாக வந்தால் கமெண்ட்ஸ்ல வந்து சரியா வந்திருக்குதுன்றதை சொல்லுங்க. சரியா வரலனாலே எனக்கு அதை மென்ஷன் பண்ணுங்க, ஓகேங்களா?